Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காட்டு புதரை போல வந்துட்டு அங்கங்க குவிந்து இருந்த மரஞ்செடிகளை வந்துட்டு ஒரு மருத்துவர் வந்துட்டு தோட்டக்காரரா மாறி அந்த இடத்த சீரமைச்சு அதை ஒழுங்குபடுத்தி அழகுபடுத்தி அந்த தோட்டத்தால கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் வெளியில பார்த்தாக்கா தான் குடும்பம் அனுபவிப்பு தெரியக்கூடாது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி கண்ணா பின்னான்னு இருந்த அந்த இடத்த வந்துட்டு ஒரு தோட்டமா உருவாக்கி வச்சிருந்தார் தைலாபுரத்து தோட்டத்துக்காரர். ஆனா அவருக்கே ஒரு சந்தேகம் வந்தது, எதிர்காலத்துல இந்த தோட்டம் நமக்கு சொந்தம் இல்லாம வேற யாரோ தோட்டக்காரன் வந்துட்டு அந்த இடத்த காலி பண்ணிட்டாக்கா நம்ம குடும்பத்தை வெளியே அனுப்பினா என்ன பண்ணல, தான் குடும்பத்துல இருந்தே ஒரு தொட்டி செடியை கொண்டு போய் வச்சாரு. அந்த தொட்டி செடி வளர்ந்து ஓரளவு பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது நல்லது கொடுக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா அந்த தொட்டி செடி வளரவும் இல்லை, அந்த தொட்டி செடி பயன் கொடுக்கிற மாதிரி இல்லை. ஆனா அந்த தொட்டி செடி என்ன பண்ணிருச்சுனாக்கா மத்த எல்லாத்தையுமே களையாக்கி தன்னை சுத்தி வரும் புல்லும் புதரும் உருவாகிற அளவுக்கு வேலை பண்ணிட்டு அந்த தோட்டக்காரரே உள்ள போந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு அந்த தொட்டி செடி வந்து வேலையை பார்த்திருந்தது. இதனால பாத்தீங்கன்னா கடுகடுத்து போன தோட்டக்காரர் வேற வழியே இல்ல, இனிமேலும் இந்த தொட்டி செடி வந்துட்டு இந்த தைலாபுரம் தோட்டத்துல இருக்க வேணாம்னு சொல்லி தொட்டி செடி தூக்கி எறியணும்னு முடிவு பண்றாரு. அதுக்காகவே அவர் இன்னொரு தொட்டி செடியை வச்சு கொண்டாந்து வச்ச உடனே தோட்டத்துக்காரரால முதல்ல வைக்கப்பட்ட தொட்டி செடி ஏகப்பட்ட டென்ஷன் ஆகி தோட்டக்காரர்கிட்ட சண்டைக்கு போய் நின்னுது. தோட்டக்காரர் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, ஆனா வேலைக்கு ஆளு. இன்னைக்கு அந்த தொட்டி செடியை களைன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டாரு. அந்த தொட்டி செடி இருந்த இடத்த அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்த தானே போய் நின்னுட்டாரு அந்த தோட்டக்காரரு. இப்ப அந்த தொட்டி செடி வந்துட்டு வளர்த்து விட்ட பதர்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பதர்கள்லாம் அந்த தோட்டக்காரரை வந்துட்டு சீண்டிட்டு இருக்கிறாங்க.